ஹாய் ஹலோ மக்களே, கேதார கௌரி விரதம் நம்மளும் எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அந்த கதையை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட பேருக்கு கீழே ஒரு ப்ளே பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக போய் ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் வாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக அந்த விரதத்தை எடுக்கிறவங்க எப்படி எடுக்கணுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? கேதார கௌரி விரதத்தை ஃபஸ்ட் டைம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னொருத்தங்க கிட்ட கொடுத்து தான் அந்த விரதத்தை எடுக்கணும். என்ன ரீசன் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் நோன்பே இல்லை அப்படிங்கும்போது நம்ம எப்படி அந்த நோன்பை எடுக்கிறது? ஏற்கனவே நோன்பு இருக்கிறவங்க கிட்ட எக்ஸஸாக எங்களுக்கும் ஒரு செட் ஆஃப் நோன்பு போட்டு எங்களுக்கும் அந்த கயிறை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா, அவங்க எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த கயிறை கட்டினோன்னா அப்போ அந்த நோன்பு நம்மளுக்கும் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அதுக்கு அடுத்து வர தீபாவளியில் நம்மளே நம்ம வீட்டில் நோன்பு எடுத்துக்கலாம். அப்படி எங்கள் பக்கத்து வீட்லேயும் யாரும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு யார்கிட்டையுமே கேட்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா, எங்களுக்கும் நோன்பு இருக்குது, நாங்களும் தீபாவளி அப்போ நோன்பு எடுக்க தான் செய்கிறோம், இத்தனை வருஷமாக எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் தீபாவளி அப்போ நோன்பு எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் பேட்ச் நாங்கள் போட்டு உங்களுக்கு நோன்பு எடுத்து உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். அதை வாங்கி நீங்கள் சாமி கும்பிட்டு கட்டினதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து நீங்களாவே உங்கள் வீட்லேயே அந்த கேதாரீஸ்வரர் நோன்பை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.